என்னோட வீட்டுக்காரர் அமாவாசை நாளுன்ட்டு இன்னைக்கு சாயந்தரமா எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு என்கிட்ட சொல்லாமையே கூட்டிகிட்டு போன கோயில் தாங்க இந்த கோயில். அந்த எந்த கோயிலுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்துக்கிறீங்க? எந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு?
அது இங்கே ஆகுல் மாதேஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லி கருங்கல்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் திப்பரத்தாம்பட்டியில் பாருங்க, இதுதான் ஆகுல் மாதேஸ்வரன் இந்த சாமி.
ஆ ஆ ம் ம்
இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி இங்கே மேலே வரணும். இப்போ பூசாரி இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு பூஜைக்கு, அமாவாசை பூஜைக்கு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் இங்கே அமாவாசையில் மட்டும்தான் பூசைங்களா?
ஆமாம்மா, இது வந்து என்னென்னா அமாவாசையில் வந்து பூஜை, அன்னதானம் இது எல்லாம் சிறப்பாக நடக்கும். மற்றபடி சனி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில சிம்பிளாக பூஜை நடக்கும். இந்த மாதேஸ்வரனுங்கிறது வந்து அந்த மாட்டுக்கு உகந்த கோயில். இது ஆகுல் மாதேஸ்வரனுங்கிறது, ஆகுல்ங்கிறது மாடு, எது அந்த கன்னடத்துலையோ ஏதோ
ம் பூசாரிக்கு அடுத்து ஒரு குட்டி பையன் பூசாரி மாதிரி வந்து நீர் வச்சாரு பத்தியா, சூப்பருங்க. குட்டி பையன் நீர் வச்சோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
அதை வச்சு தான் அந்த கோயிலுக்கு அந்த பேர். பாருங்க, கீழே ரோடு, தார் ரோடு, முன்னாடி இடம் இருக்குது, ஒரு குட்டி கரட்டு மேலே இருக்குது அந்த கோயில்.
ம் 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 பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது இடம்லாம். அமைதியாக மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்குது பார்க்கறதுக்கு. போய் அந்த மேலே ஏறி கரட்டு மேலே அந்த கோயில் இருக்கிற இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே இயற்கையின் அழகு சூப்பராக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க மன அமைதி, நிறைவு, சந்தோஷம் சூப்பராக இருந்தது.
நம்ம இதெல்லாம் பார்த்துட்டுக்குள்ளேயே பூஜை ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க. நீங்களும் பார்த்து அந்த தரிசனத்தை நீங்களும் கும்பிட்டுக்காங்க. இப்போ ரெடி ஆகுது பூஜை. அண்ணன் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த கோயிலில் வந்து அமாவாசை நாளையில் வந்து பூசை நடக்குதுங்க. நான் பூசைனாக்கா வேண்டுதல் வச்சு நிறைவேறினவங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. புளி சாதம், சாப்பாடு, இந்த மாதிரி மாதம் கண்ட அமாவாசை நாளன்று அன்னதானம் மாதம் மாதம். பரவாயில்லைங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூட எந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரோன்னு நினச்சேன். போய் பார்த்த உடனே எனக்கு மன நிறைவாயிடுச்சு. நம்மளும் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி கோயிலுக்கு போய் மேலே கொஞ்சம் நேரம் உட்காந்து எந்திரிச்சு வரலாம், ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி கோயிலாக தான் இருந்தது. அப்படியே தீப ஆராதனை காட்டினாரு அந்த அண்ணா, பூசாரி அண்ணா. பார்த்துட்டு சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு பார்த்தாக்க இன்னைக்கு ஒருத்தர் அன்னதானம் அன்னதானம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே அந்த அண்ணா வந்துட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களும் அப்படியே அன்னதானம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. நீங்களே பாருங்க என்னென்ன சாப்பாடுன்ட்டு. அன்னதான சாப்பாடு வந்து பொங்கல், சுண்டல், புளியோதரை சாப்பாடு சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
அன்னதானத்துக்கு உட்காந்தாச்சா?
அன்னதானத்துக்கு உட்காந்தாச்சு.
ம் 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 சுண்டல்.
பொங்கல், புளியோதரை, சுண்டல். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். ஓகே, நீங்கள் சொல்ல வாங்க சாப்பிடலாம். ம் ஆ எங்கே இவங்களுக்கு சுண்டல் காணும், எதையும் காணும். வைக்கிறாங்க. Okay okay. ஆ
எங்கேயும் வந்து கூட்டு போறத
கோயிலுக்கு வரணும்னா இப்படி மலை ஏறி வரணும்.
அப்பா ஈசனே கூப்பிட்டு சோறு போடுறாமா ஈஸ்வரனே.
அப்பா ஆ ஆ ஈஸ்வரன் கூப்பிட்டு சாதம் போடுறாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் படி அளப்பான் ஈசன். ஆ ஆ நன்றி.
நன்றி.
வாங்க, அப்படி அங்கே ரோட்லேருந்து அந்த வழியாக அப்படியே சுற்றிட்டு ஏறி வரணும்.
அப்பா.
ஆ ஆ ஆ அந்த வழியாக வரணும்.
ஆமா ஆமா. ஆ
சாப்பிட்டீங்களா அண்ணா?
சாப்பிட்ற வைக்கப்படாதா?
பெரியசாமிண்ணா சாப்பிட்டாச்சா?
ஆ, சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு.
ஆ, சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடெல்லாம் திருப்தியாக இருந்துச்சுக்கண்ணே.
ஆ, சாப்பாடு சூப்பராக இருந்ததா?
ஆ, இந்த புளிச்சோறு, சக்கரை பொங்கல், சுண்டல், இந்த மாதம் மாதம் நடக்குது.
ஆ
எல்லாரும் வந்துருங்க.
அண்ணா சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணே.
ஆ
கோயில் சாப்பாடு இல்லை.
கோயில் சாப்பாடா?
ஆ, நாங்கெல்லாம் முன்னாடியே சாப்பிட்டேங்க. இந்த அண்ணா ரெண்டாவது வந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
சாப்பாடெல்லாம் பிரமாதம்.
இன்னும் ஒய்ஃபு சாப்பிடல, அப்புறம் தான் சாப்பிடணும்.
ம், ஏன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது எந்த கோயில் எந்த இடம்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ஆ இது வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி. மேச்சேரிலேருந்து பெண்ணாகரம் ரோட்டில் ஏழாவது கிலோமீட்டரில் இருக்குது கருங்கல்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. அந்த கருங்கல்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி மேலே அதான் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தெரியும். இதுதான் ஆகுல் மாதேஸ்வரன். ஆகுல் அப்படின்னா கன்னடத்துலேயே என்னமோ அது வந்து ஆகுல்ங்கிறது பசுமாடுன்னு அர்த்தம். அந்த பசுமாட்டுக்கு உண்டான கோயில் தான் ஆகுல் மாதேஸ்வரன். இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சா?
இந்த கோயில்ல வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும்னு ஒரு ஐதீகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் அது
நிறையா பேர் அதுக்காக வேண்டுதலை வச்சு தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ நிறைவேறினவங்க வந்து மாதம் அமாவாசை கண்டா அன்னதானம் போவாங்க. நான் அன்னைக்கு தான் போனேன். இவரெல்லாம் மாதம் மாதம் வீடியோஸ் பார்க்குற யாராவது மன நிறைவாக நிம்மதியாக ஒரு இயற்கையான இடத்துல ஒரு அமைதியான இடத்துல கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கணும்னு மனசில் தோணுச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் இருந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகேங்க, அடுத்த வீடியோ.